namathu zhagaram வாசகர்கள் அனைவருக்கும், பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
இப்போ திருச்சி மாவட்டத்தில் KN Nehru நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கார். இவர் மூலியமா திராவிட முன்னேற்ற கழகம் மூலியமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநகர மாவட்ட செயலர் சீனிவாசன் வந்து 2% கமிஷன் வாங்குறதாகவும், பார்ல மதுபான கடைகளில் வந்து ஏதோ இவர் அங்கே டெண்டர் எடுத்து பண்ணுறதாகவும் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. பார்ல வந்து 24 மணி நேரம் சரக்கு ஓடுது, இரவு 12 மணி வரையும் அந்த சரக்கு ஓடுறது தொடருது. மாநகர மாவட்ட நிர்வாகி வந்து மாண்புமிகு அமைச்சரோட உதவியாளர் மூலமாக பல பார்களை நடத்துகிறாரு, அதாவது கே நேரோடு மூலியமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதுமாக ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் அதிமுகவை சார்ந்தவர்கள் 2% கமிஷன் வாங்குறாங்க. ஒரு 60% பேர் அப்படி இருக்காங்க. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் இது தொடர்ந்து நீடிக்குது. KN Nehru, AIADMK Srinivasan இவங்களை பற்றின தகவல் ஏதாவது உங்களுக்கு?
அதாவது அதிமுக சீனிவாசனுக்கு வந்து அந்த கலையரங்கம் தேட்டருக்கு எதிர்க்க இருக்கிற பார் வந்து அவர் நடத்துறது தான். அந்த பாருக்கு வந்து 24 மணி நேரம் அனுமதி. பஸ்ஸுக்கு போகிறவங்க வரோம், வெளியூர் போகிறவங்க வரோம், எல்லாமே அங்கே தான் நேராக போவான்.
சேவையாக செய்கிறாங்களோ?
சேவை கிடையாது. அதாவது வந்து இவருக்கு வந்து சீனிவாசனுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து அவருடைய ஒரே கான்செப்ட் ஆரம்பத்துலேருந்தே பணம்.
அரசியலில் பெரிய ஆள் ஆனங்கிறதெல்லாம் இல்லை.
இல்லை, பணம் இருந்துட்டா தான் பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் போய்கிட்டு இருக்கார்.
பெரிய ஆள் ஆயிடலாம்.
ஆனால் அந்த பணம் தான் அவரை அழிக்க போகிறது. அன்னைக்கு மரியம் பிச்சை போட்டியிடும் போதே சீட்டு எதிர்த்து கேட்டவர் இந்த சீனிவாசன்.
ஓ, அப்பவே.
அப்பவே
ஆனால் மரியம் பிச்சை எல்லா வகையிலுமே பெரிய ஆள், அடாவடியிலையும் சரி, நல்ல மனுஷன்,
அடாவடின்னு மொத்தம் கிடையாது, அந்த அம்மா கிட்ட இருந்த செல்வாக்குலேயே அவர் பெரிய ஆள்.
பெரிய ஆள்.
புரியுறதுங்களா? இப்போ காந்தி மார்க்கெட், திருச்சி காந்தி மார்க்கெட்டில் போய் அவர் காரை விட்டு கார் போய் நின்று இறங்கினா மூட்டை தூக்கிட்டு இருக்கிறவங்க கூட மூட்டையை போட்டு அண்ணா வந்திருக்காராடான்ட்டு ஓடி வருவான்.
யாரு? மரியம் பிச்சை இறங்கி வந்தான்.
மரியம் பிச்சையை காரை பார்த்துட்டாங்கன்னா உடனே ஓடி வந்துடுவான்.
ஓடி வந்துடுவான்.
ஆனால் இதே சீனிவாசன் போனால் அதை போகிறான் பாரு, கொள்ளையடிக்கிற பையன் அப்படின்னு தான் பேசுவான். இவனா ஒரு ஆள்.
ஏன் அப்படி ஒன்றும் அவர் ஒன்றும் பெரிய என்ன அப்படி என்ன பண்ணார் சீனிவாசன்?
யாரு? சீனிவாசன் வந்து அவருடைய குறிக்கோள் அதை தான் சொல்கிறேனே. நேரு வந்து முதல்ல லால்குடி தொகுதியில் முத்தரையரோட பகையை பகைச்சதுனால நேருவால் லால்குடியில் ஜெயிக்க முடியல. அவர் அடுத்தது தேர்ந்தெடுத்த தொகுதி வந்து உறையூர்.
துறையூர் துறையூர் துறையூர்
அதாவது துறையூர் இல்லை, இப்போ இருக்கிற உறையூர் கிட்ட திருச்சி 2 மேற்கு தொகுதி, அதை தான் அவர் தேர்ந்தெடுத்தார்.
திருச்சி மேற்கு தொகுதி. ஆமாம்.
அங்கே வந்து மரியம் பிச்சையை போட்ட உடனே அவருக்கு வந்து வயர் கலங்கி போச்சு. அதாவது மரியம் பிச்சை ஒரு இடத்துல ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை ஜெயிக்க யாராலையும் முடியாது. இது வந்து திருச்சி மாவட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
முடியாது.
ஏன்னா அரியமங்கல் கோட்டை தலைவராக 3-4 தடவை தொடர்ந்து இருந்தவர் அவர்.
இருந்தவர்.
இன்னி வரைக்கும் வந்து அந்த சங்கிலி ஆண்டவபுரம் அந்த அவருடைய வார்டில் வந்து அவரை ஜெயிக்க யாராலையும் முடியாது.
யாராலையும் முடியாது.
இது வந்து திருச்சி மாவட்டத்துக்கே தெரிந்த உண்மை.
ம்.
புரியுறதுங்களா? என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மரியம் பிச்சை வந்து ஆரம்பத்தில் அவர் எப்படி இருந்தாலும் பின்னாடி வந்து கட்சி ரீதியாக அவர் வந்து எதையும் சம்பாதிக்கல.
ம். ம்.
அவர் வந்து அந்த கலையரங்கம் தேட்டரை வந்து லீஸுக்கு எடுத்து நடத்தி அவருடைய சொந்த மரியம் தேட்டரு இந்த மாதிரி இதில் தான் அவர் சம்பாதிச்சாரே தவிர, பிராந்தி ஷாப்பெல்லாம் தனியார்கிட்ட இருக்கும்போது கூட அவருடைய கட்சிக்காரர்களுக்கு தான் கொடுத்தாரே தவிர அவர் கையில் எதையும் எடுத்துக்கல.
ம். ம். அவர் கையில் எதுவும் எடுத்துக்கல.
பல பேரை வாழ வச்சார் அவர்.
ஆனால் அப்படிப்பட்ட மரியம் பிச்சைக்கு எதிர்ப்பா சீனிவாசன் வந்து
சீனிவாசனுக்கு பிடிக்கல. அதாவது சீனிவாசன் நடவடிக்கை வந்து மரியம் பிச்சைக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
அதனால சீனிவாசனை தூக்கி விட அவர் தயாராக இல்லை. அப்போ மரியம் பிச்சை ரெண்டாவது தடவையாக சீட்டு கேட்கும்பொழுது தான் சீனிவாசன் உள்ளே என்ட்ராகி, எனக்கு சீட்டு கொடுங்கம்மா, நான் துணை மேயராக நின்று அந்த வார்டே ஜெயிக்க முடியாத இதில் நான் ஜெயிச்சவன்னு.
ம். ஆ. ம். ம். அதுக்கு
ஜெயிக்க முடியாத இதில் அவர் சீனிவாசன் ஜெயிச்சாருன்னா அது காரணம் யாரும் நேரு.
ம்.
அங்கே ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு சீனிவாசன் நம்ம கைக்குள்ளே இருக்கணுன்றதுக்காக சீனிவாசனை ஜெயிக்க வச்சு துணை மேயர் பதவியை
ஓ, அப்போ சீனிவாசன் வந்து கே நேருவோட ஆளா?
வலது கை, மறைமுக வலது கை.
கமிஷன் போக்குவரத்தெல்லாம்
கமிஷன் போக்குவரத்து எல்லாத்துலேயும் சீனிவாசனுக்கு கமிஷன் போய்கிட்டு தான் இருக்கும்.
கமிஷன் போயிட்டு தான் இருக்கும்.
புரியுறதுங்களா? சீனிவாசன் ஒரு டெண்டர் எடுக்கிறார்.
அவர் ஏற்கனவே அமமுக அந்த அணிகள்லாம் பிரிஞ்சு போது அமமுகவுலையும் மாவட்ட செயலாளராக இருந்தவராச்சே.
அவர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சார்.
ம்.
இணைஞ்ச உடனே எல்லாமே வந்து ரெட்டலையை மீறி எதுவும் நடக்காது, சின்ன இருக்கிற பக்கம் தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் எடப்பாடி பக்கம் அவர் தயவடிச்சிட்டார்.
ம். வாழ்ந்தார் பக்கம் மாரடைய இது பண்ணுறது மாதிரி வாழ்ந்தாருக்கு மாற
இது மாதிரி மறுபடியும் வந்துட்டார். டிடிவி தினகரனால முன்னேற்றம் இல்லை.
இல்லை.
அதிமுக தான் திமுகவுக்கு ஜென்ம எதிரி. ஸோ அதிமுகவில் இருந்தால் தான் நீ எனக்கு சரியான
ம். ஆனால் அங்கேயும் அமமுகவுலையும் ஒரு 20-25 கோடி வரலையும் எம்பி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இதிலெல்லாம் அவர் ஏதோ லபக் பண்ணிட்டு ஆட்டையை போட்டு வந்தது மாதிரி சொல்கிறாங்களே.
அது அவர் வந்து எல்லாத்துலேயும் ஆட்டையை போடுவார்.
ஓஹோ, பணம் தான், பணம் ஒன்றே மூலதனம் அரசு.
சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் பணம் கொண்டி தான் அவருடைய கான்செப்ட். அந்த பணம் இருந்துட்டா நம்ம
சார், அப்படிப்பட்டவருக்கு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் பதவி கொடுத்துருக்காரு.
அதாவது திருச்சியில் அந்த அளவுக்கு அப்படிப்பட்ட ஆளுங்க அவரை விட வெயிட்டான ஆள் யாரும் இல்லை சீனிவாசனை விட.
யாரோட? இல்ல, ஆளுங்க இருக்காங்க. ஆனா இவர் போய் எடப்பாடி பழனிசாமியோட உதவியாளர் ஒருத்தர் இருக்காரு சேலத்துல, இளங்கோவன்.
பணம் செலவு பண்ண இளங்கோவனை பார்த்தது மட்டும் கிடையாது.
இளங்கோவன்ட்ட 10 கோடி ரூபா பணம் கொடுத்ததாகவும்.
அதாவது வந்து திருச்சியை பார்த்த வரைக்கும் ஸ்ரீனிவாசனுக்கு ஒரே ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பேரை கையில் வச்சுட்டு தெரு தெருவா போஸ்டர் அடித்து ஓட்டிப்பான் தானா. புரியுறதுங்களா? தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி.
ஓஹோ, சீனிவாசனை பத்தி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுதே.
ஆமாம், தெரு தெருவா போஸ்டர் ஓட்டிப்பான், தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி. அதாவது அந்த கட்சியில் இருக்கிறவங்க பேரெல்லாம் போட்டு ஒரு போஸ்டர் ஓட்டிப்பான்.
ஆனா அவங்க அடிக்க மாட்டாங்க, கீழே உள்ளவங்க போஸ்ட் அடிக்க மாட்டாங்க.
அவங்க அடிக்க மாட்டாங்க, இவனே இவனை பாராட்டிக்கிறது.
ஒரு வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு ராமன் சுப்பிரமணியன் அவங்க வால் போஸ்ட் அடிச்ச மாதிரி ஆள் வச்சு ஓட்டு.
இப்போ ஒட்டிட்டு தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்டிக்கிறது. அதில் வந்து சீனிவாசன் பயங்கரமான ஆள்.
சரி.
அப்படி ஒட்டி ஒட்டி தான் அவர் வந்து எடப்பாடி மனசில் எடப்பாடி. ஸோ எடப்பாடிக்கு என்ன தோணி, ஆஹா இவருக்கு இவ்வளோ பேர் கையில் இருக்காங்களே, இந்த மாதிரி ஆள்கிட்ட மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு கொடுத்துருக்காரு.
வால் போஸ்ட் இது மாதிரி ஆதாரங்கள் எல்லாம்
இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வைத்தியலிங்கம் போனதுக்கப்புறம் அங்கே அதிமுகவில் சரியான மாவட்ட செயலாளர் இல்லை. மா சேகர்னு ஒருத்தரை போட்டிருக்கார், ஒரத்தநாடு நகர்மன்ற தலைவர். அவர் வந்து எப்போதுமே வந்து வைத்தியலிங்கத்துக்கு ஆப்போசிட்.
ஆப்போசிட்டு.
தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் அவர் தான்.
ம்.
ஒரத்தநாட்டில் யார் நின்னாலும் ஜெயிக்க முடியாது. லேடிஸ் வந்தால் அவர் ஒய்ஃபு, ஜென்ட்ஸ் வந்தால் இவர்.
இவர்
வைத்தியலிங்கத்துக்கு எதிராக எம்எல்ஏ சீட் அவர் கேட்டு கேட்டு அவருக்கு வந்து கொடுக்கப்படாது.
கொடுக்கல. அப்புறம் அமமுகவுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டார். இப்போ அவர் தான் மாவட்ட
மறுபடியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போயிட்டு திரும்பி அவர் வந்து இப்போ எடப்பாடிக்கு போயிட்டார். ஏன்னா வந்து ஓபி வந்து அந்த பக்கம் சேர போகிறார் தெரிஞ்ச உடனே இவர் அதிமுகவுக்கு வந்துட்டார்.
ம்.
இப்போ அதிமுகவில் அந்த பக்கத்து மாவட்ட செயலாளர் பதவி இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்.
இருந்தாலும் வந்து அவரால் வந்து வைத்தியலிங்கத்தை மீறி ஒன்றும் செய்ய முடியல.
இப்போ தஞ்சாவூரோட நிலைமையே சொல்லிட்டீங்க.
அது அதே மாதிரி தான் சீனிவாசன்.
இப்போ திருச்சியில் 2021 ஒரு டம்மி வேட்பாளர் பத்மநாதன்கிறவரை தான் நிப்பாட்டினாங்க.
பத்மநாபன் வந்து டம்மி வேட்பாளர் கிடையாது, ஒரு நல்ல வேட்பாளர் தான்.
இல்லை இல்லை, அவருக்கு
அவரை வந்து ஜெயிக்க வைக்கணுன்ட்டு அதிமுககாரங்க நிறையா பேர் முயற்சி பண்ணாங்க, படுத்துட்டாங்க.
இவர் காசு வாங்கிட்டு படுத்துக்கிட்டாரு.
ஆனால் இதை செஞ்சது காசு வாங்கிட்டு யாரால வாங்கிட்டு
அது என்கிட்டே சொன்னார். இல்லை, சரியாக வேலை பார்க்கல. 2021 36,000 ஓட்டு வாங்குறாரு. ஆனால் கருப்பையா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 26,000 ஓட்டு வாங்குறாரு. இந்த மாநகர மாவட்டத்தில் யார் மாவட்ட செயலாளர் இருக்கிறதுனா சீனிவாசன்.
அதை தான் நான் சொல்ல, சீனிவாசன் குறையுதுன்னா அதை தான் நான் சொல்லிட்டேனே, திமுகவோட கைக்கூலி அவர் சீனிவாசன்.
10,000 ஓட்டு குறையுது. ஓஹோ.
நேரு என்ன சொல்றாரோ அதை செய்யறது தான் அவருடைய வேலையே. பேருக்கு தான் அவர் மாநகர் மாவட்ட செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஆனால் நேருக்கும் அவருக்கும் ரகசிய தொடர்பு ஒரு பெரிய தொடர்பு
ஆனால் வேற ஒருத்தருக்கு மாவட்ட செயலர் கிடைச்சா நல்லா இருக்கும் கட்சி.
நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பழைய ஆளுங்கெல்லாம் ஒரு 2-3 பேர்.
இல்லை இருக்காங்க.
பா குமார் வந்து தெற்கு மாவட்ட செயலாளர்
புறநகர் தெற்கு மாவட்ட செயலர். ஆனால் kn நேருவை எதிர்த்து 9 கோடி kn Nehru சம்பாதிக்கிறாருன்னு சொல்லி கடுமையாக பேசினவர் அவர்.
கடுமையா பேசிந்து anpilmaghesh பொய்யாமொழியை எதிர்த்து தைரியமா நின்னவர், புரியுறதுங்களா?
நின்னவர். ஆமாம்.
பா குமார் வந்து அந்த பக்கத்துக்கு அவர் வந்து வெயிட்டு. இப்போ ஜங்ஷனை தாண்டி நேருவால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து மகேஷோட ஏரியா. அங்க போய் மகேஷ் கிட்ட வாழாட்டினா.
ஆனால் மாவட்ட செயலர் பதவி வந்து இப்போ பா குமாருக்கோ அல்லது வந்து ரத்னவேலுன்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஆனா எடப்பாடி வந்து அப்படி ஒன்றும் இதுவான ஆள் கிடையாது.
இல்லை, பா குமாருக்கு வந்து மாநகர மாவட்ட செயலர் தான் முன்னாடி இருந்தது.
ஆமா
என்னன்னு தெரியல, திடீர்னு புறநகர் மாற்றி விட்டாங்க. இதில் என்ன விஷயம்னா, kn Nehru வந்து தனக்கு யார் அடிமையாக இருக்காங்களோ அவங்கள தான் மாநகரத்தில் மாவட்ட செயலராக வச்சுக்கணும்னு விரும்புவார்.
ஆமா, அப்பதானே நேருவோட வேலை நடக்கும்.
இப்போ பா குமார்லாம் எகிரி அடித்து பேசக்கூடியவர்.
அதனாலதான். ஆமா,
ஆனால் சீனிவாசன் இதுவரையிலையும் kn நேருன்னு பேர் கூட சொன்னதில்லை எனக்கு தெரிஞ்சு.
அதை தான் இவரோட அவர் பேரை சொல்றதுக்கு என்னன்னு எங்க, அதாவது அவங்களுடைய பண பரிவர்த்தனைக்கு இவர் நேரு தானே முக்கியமானவராக இருக்காரு.
பேரை இல்லை, பேரை சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்போ நீங்கள் வந்து பேரை சொல்றீங்களா kn நேருன்னு? இல்லை, KN நேருன்னு கூட சொல்லலைங்க. இது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுவாங்க, KN நேருன்னு சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே மாட்டாரு. ஏன்னா வந்து அவருக்கு எல்லாமே நேரு தானே, நேருவோட கைக்கூலி தானேங்க இவரு. நேரு என்ன சொல்றாரோ அது மாதிரி.
செல்வராஜ் இல்லாமல் போயிட்டார். அதுதான் திருச்சிக்கு mutharaiyar.
அதாவது அப்பேற்பட்ட செல்வராஜே கவுத்து விட்டவர் தான் இந்த நேரு. முதல்ல வந்து திமுகலேருந்து செல்வராஜ் பிரியும் போது நேருவும் பிரிஞ்சு மதிமுக போற மாதிரி தான் இருந்தது. அப்ப நேரு என்ன பண்ணிட்டார், நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு, ரெண்டு பேரும் நம்ம போயிட்டோம்னா திமுக வேற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி செல்வராஜை நீங்க முதல்ல போங்க, பின்னாடி நான் வரேன்னு சொல்லி செல்வராஜை மதிமுக அமுச்சு விட்டுட்டு இவர் அப்படியே திமுகவில் ஸ்டாண்டர்ட் ஆகி
இப்போ திருச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது KN Nehru வந்து
ஒரு சுயநல அதிகாரம், அதாவது வந்து அவரோட அதிகாரத்துல கட்டுப்பாட்டில் தான் எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர் நேரு.
அதிகாரம் பண்ணியிருக்கு. ஆனால் அன்பில் மகேஷும் பெரிய அளவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ண முடியலையே, பண்ண மாட்டார்,
அவரை எதிர்க்கிற பண்ண முடியலன்னா அன்பில் மகேஷுக்கு வந்து குடும்பத்தோட பற்று இருக்கு.
இது பண்ண மாட்டார்.
அவர் அதாவது வந்து அவருக்கு
அவருக்கு என்னன்னா தலைமையில் நமக்கு அதிகாரம் இருக்கு, கீழே வந்து நாளைக்கு சரி கட்டிடலாம்.
அவரோட இளைஞரணி பூரா அவர் கையில இருக்கு.
ஆனால் தொகுதிக்குள்ள அன்பில் மகேஷுக்கு கெட்ட பேர் ஆகிப்போச்சு.
இளைஞரணி தலைவரை கூட இருக்கார். எது
திருவெறும்பூர் தொகுதிக்குள்ள கெட்ட பேர் ஆகிப்போச்சு.
ஆய் போனாலும் புரியுறதுங்களா, அவருக்குன்னு ஒரு செட்டு வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு கையில.
செட்டு இருக்குதுங்க.
ஆமா,
ஆனால் KN நேருவை வந்து பகைச்சிக்கிட்டு KN Nehru வேண்டான்னு மகேஷ் கிட்ட போனவங்களுக்கு மகேஷ் 10 பைசா எடுத்து செலவு பண்ண மாட்டார்.
அது செலவே பண்றது அது வந்து ஆரம்பத்துல இருந்தே உண்டு. புரியுறதுங்களா?
அதாவது ஓ பன்னீர்செல்வம் மாதிரி.
ஓ பன்னீர்செல்வம் மாதிரி, தினகரன் மாதிரி இன்னைக்கு வந்து திமுகவை வந்து அது வந்து கை வந்த கலை அவங்களுக்கு.
நேரு வந்து
ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு கான்செப்ட் வந்து நல்லா தெரியும் திமுகவுக்கு. ஒன்று ஒட்டி தெரிஞ்சுக்கோங்க, நம்ம செலவு பண்ணாலும் பண்ணாட்டாலும் அந்த திமுகன்ற பற்று உள்ளவன் நிச்சயமா நம்மளை விட்டு விலகி போக மாட்டான், நம்மளை தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டான்ற அந்த கான்செப்ட் அவங்களுக்கு நல்லா தெரியும்.
அதை வந்து அடிமைத்தனமாக நினச்சிக்கிறாங்க.
அடிமைத்தனமா என்னைக்குமே அவங்க இருப்பாங்க. வெளியில திட்டினாலும் உள்ளுக்குள்ள அந்த
ஏன் அவர் உண்மையான உழைப்பாளி தானாங்க குடமுருட்டி சேகர். அவரெல்லாம் பாவம் தானே, அவருக்கு எந்த அதிகாரமும்.
அதை தானே நான் சொல்றேன், அன்னைக்கே நான் சொல்லலையா, குடைமரட்டி சேகர், அதாவது வந்து இது இவர் விஜய் யாரு,
அவரையும் உங்களையும் வச்சு கூட ஒரு விவாதம் பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ராஜாமலை விஜயா, நாவல்பட்டு விஜய்.
காஜாமலை விஜய் இல்லை, நவல்பட்டு விஜய், இவங்கெல்லாம் ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. நவல்பட்டு விஜய் எல்லாம் வந்து கட்சிக்காக அவ்வளோ
இல்லை, anpilmaghesh பொய்யாமொழியால் பாதிக்கப்பட்டவர் குடமுருட்டி சேகர், நேருவால் பாதிக்கப்பட்டவரும் குடமுருட்டி சேகர், அன்பில் மகேஷால் பாதிக்கப்பட்டவர்
குடமுருட்டி சேகர், குடமுருட்டி சேகர். அதே மாதிரி நவல்பட்டு விஜய், நவல்பட்டு விஜய், விஜய் நவல்பட்டு விஜய்க்குன்னு ஒரு தனி பேர் உண்டு அந்த திருவெறும்பூர் பகுதியில்.
நாவல்பட்டு விஜய் பகுதியில்.
ஆனால் அவருக்காக அன்பில் மகேஷ்காக நிறைய கஷ்டப்பட்டவர்.
ஆனால் சீட் அவர் கேட்டாரோ 2021 அவர் ஒன்றிய செயலராக வந்தார்.
சீட்டு கேட்கல, சேர்மேன் பதவி கேட்டார், ஒன்றிய செயலாளர் பதவி கேட்டார். அதுக்கு வந்து மகேஷ் ஒத்துக்கல.
இப்போ அரசியல் சுற்றி சுற்றி வருதுங்க.
புரியுறதுங்களா?
இப்போ சமீபத்தில் வந்த தகவல் என்னன்னா,
அதாவது வந்து இப்ப திமுக திருச்சியில என்ன நடக்குதுன்னா, திருச்சிக்கு இந்த பக்கம், அதாவது மலைக்கோட்டைக்கு இந்த பக்கம் வந்து நேருவோட கோட்டையாகவும், திருச்சி ஜங்ஷனை தாண்டி மகேஷோட கோட்டையாகவும் வச்சுருக்காங்க.
கோட்டைனா என்ன, சீனச்சுவர் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்களோ?
ஆமா, சீன சுவர் மொத்தம் கிடையாது. இப்ப மகேஷை வந்து நிச்சயமா நேரு வந்து இறக்கியிருப்பாரு. இறக்காததுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் குடும்பத்தோட அவங்களுக்கு வந்து நல்ல லிங்க் இருக்கிறதுனால தான், பவர் அங்கே மேல இடத்துல அவருக்கு இருக்கிறதுனால தான்.
என்னதான் பவர் இருந்தாலும் தன்னை நம்பி வந்தவங்களுக்கு செலவு பண்ணணும் இல்லைங்க, ஏதாவது கொடுத்து பண்ணணும் இல்லை.
அது ஆரம்ப கொள்கைங்க.
ஒண்ணுமே பண்ணாம இருந்தா
அது
நேரு வந்து மற்றவங்கள அடிமையாக்குறாரு அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட தேவைப்படும் போது அவனுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துறாருல.
அது சுயநலத்துக்காகவும் இருக்கலாம், எல்லாத்துக்கும் அவர் செஞ்சு கொடுக்குறாரு. மகேஷ் வந்து செய்யறதில்ல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவருடைய இன்னொன்று இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை
ஆனா கே நேருவால திருச்சியில பெரும்பாலும் பாதிக்கப்படக்கூடிய இரண்டு சமுதாயம் வந்து mutharaiyar சமுதாயம், mukkulathor சமுதாயம். ரெண்டு சமுதாயம் வந்து அரசியல்ல திமுகக்குள்ளேயே mutharaiyar சமுதாயமும் mukkulathor சமுதாயமும் ரெண்டு சமுதாயத்தை அடக்கி ஒடுக்கி வச்சிருக்காரு.
ஆமாம், இடக்கி உடக்கி வச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் வந்து இப்போ இருக்கிற ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ அவருக்கே வேட்டு வச்சுட்டாரு நடுவில், தெரியும்ல?
வேட்டு வச்சுட்டாரு. ஆனா அவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு.
செல்வாக்கு இருக்கு, புரியறதுங்களா? அவரை வச்சு அந்த சமுதாயத்தை அவர் கைக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கார்.
கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டாலும் சமாதானம் ஆயிட்டாங்க.
இப்ப சமாதானம் ஆயிட்டாங்க. ஆமா,
ஆனாலும் திருச்சி மாவட்டத்தில் அடுத்த தடவை திருச்சி மேற்கு தொகுதியில் கே நேரு நிற்கிறதுக்கே பயப்படுறாருங்கிறாங்க.
அதாவது மேற்கு தொகுதியில நிக்கிறதுக்கு பயப்படுறாருன்னு அதுக்கு அவன் அது வந்து ஏற்கனவே அவர் வந்து முடிவு பண்ணது.
துறையூருக்கு போயிடுவாரோ? துறையூர்ல ரெட்டியார் அதிகமாக இருக்கிறதுனால.
மரியம் பிச்சை கிட்ட தோக்கும் போதும், ரெண்டாவது தடவையா இடைத்தேர்தலில் பரஞ்சோதி கிட்ட தோக்கும் போதும் அவர் முடிவு பண்ணிருந்து, புரியுறதுங்களா? அதற்கு அப்புறம் மரியம் பிச்சை இறந்ததுக்கு அப்புறம் பரஞ்சோதியால ஸ்டாண்டர்ட் பண்ண முடியாது, இங்க ஸ்டாண்டர்ட் பண்ண முடியாதுன்னு பார்த்து பரஞ்சோதியும் இன்னும் பார்த்தா வந்து திமுகவோட ஆள் தான். அது தெரியுமா உங்களுக்கு?
பரஞ்சோதி
பரஞ்சோதி நேருவோட ஆள் தான்.
அவருக்கும் கமிஷன் போகுது.
ஆமா, அவருக்கு கமிஷன் போறது.
எத்தனை சதவீதம்?
அதனால தான் மரியம் பிச்சை தொகுதியை தக்க வச்சுக்க வேண்டிய 2% 3%ன்றது விட அதிகமாகவே போகுது.
எத்தனை சதவீதம்? 2% கமிஷன் போகுது.
புரியுறதுங்களா?
ஆமாம், அவங்களுக்கு
பரஞ்சோதி வந்து இதே தொகுதியை தக்க வச்சிருக்க முடியும், திருச்சி 2.
திருச்சி. ஆமாம்,
ஏன் தக்க வச்சுக்காம அவர் வந்து மண்ணச்சநல்லூர் தொகுதியை கேட்டு ஓடணும்?
மண்ணச்சநல்லூர் தொகுதியிலையும் கதிரவன்ட்ட வந்து அவர் பணம் வாங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஒன்றிய செயலாளர் ஒவ்வொருத்தரும் 25 லட்சம் 30 லட்சம் கதிரவன்ட்ட பணம் வாங்கிட்டு சொந்த வேட்பாளர் பரஞ்சோதியை தோக்கடிச்சிட்டாங்க.
சொந்த வேட்பாளர் தோக்கடிச்சது மட்டும் கிடையாது, இதுல வந்து பணம் வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு கட்சிக்கும் உள்ள ஒரு ஒத்துமையை நீங்க கேட்டுக்கோங்க.
அவர் பெரம்பலூர்லேருந்து வந்து கதிரவன் ஜெயிக்கிறாரு.
தொழில் ரீதியா ரெண்டு பேரும் ஒத்துமையாளர்கள்.
அரசியல் தொழில்.
அரசியல் தொழில், அதாவது ரியல் எஸ்டேட் தொழில், கிரானைட் தொழில், இந்த மாதிரி இவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்க மறைமுகமாக உதவி பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் இவங்க மறைமுகமாக உதவி பண்ணுவாங்க.
ஆமாம், காரியம் சாதிச்சுக்குவாங்க.
பரஞ்சோதி வந்து ஸ்ரீரங்கம் தொகுதி தான் முதல்ல அவர் கேட்டது. ஆனால் வந்து கூப்பா கிருஷ்ணனுக்கு கொடுத்ததுனால தான். ஆனால் பரஞ்சோதி ஒரு வேளை ஸ்ரீரங்கம் தொகுதியில் நின்று இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஏன்னா டஃப்பாக தான் இருந்திருக்கும். கூப்பா கிருஷ்ணன் மேலே வந்து அலிகேஷன்ஸ் நிறைய, அதனால் வந்து ஸ்ரீரங்கத்தில் அதில் நிறைய அலிகேஷன்ஸ் இருந்ததுனால ஸ்ரீரங்கம் தொகுதியில் நான் அப்பயே கெஸ் பண்ணிட்டேன் கூப்பா கிருஷ்ணனால ஜெயிக்க முடியாதுன்ட்டு.
நிறைய ஆற்றுல பணத்தை கொட்டினாரு, அது இதுன்னு பெரிய விமர்சனம் அப்போ நிறைய வந்துச்சு. ஜெயிக்க முடியாதுன்ட்டு.
அதே மாதிரி வளர்மதி மேலேயும் நிறையா அலிகேஷன்ஸ், கேட்கவே வேணாம், ரொம்ப மோசமானங்க.
ஐயோ, அவங்க அன்பில் மகேஷை விட ரொம்ப மோசம். 10 பைசா கையை குறை குறைன்னு அறுத்துக்கிட்டாலும் 10 பைசா யாருக்கும் தர மாட்டாங்க.
புரியுறதுங்களா? இன்னைக்கு வந்து இனிமேல் வந்து anpilmaghesh poyyamozhi வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி திருவெறும்பூர் தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை,
சரியான திருச்சி கிழக்குல நின்னாலும் வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்கிறாங்க.
குறைவு. அது மட்டும் கிடையாது, அடுத்த தடவை பா குமாருக்கு தான் அங்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் திருவெறும்பூர் தொகுதியில்.
இங்கே திருவெறும்பூர் தொகுதியில்.
மகேஷ் வந்து தொகுதி பக்கமே தலை காட்டாதவர்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க.
உண்மை உண்மை. ஏன்னா இங்கே அவர் முழுக்க முழுக்க உதயநிதியை கொண்டாந்து முதலமைச்சராக உட்கார வைக்கணும்.
மெட்ராஸை தவிர வேற எங்கேயும் அவரை வந்து திருவெறும்பூர் தொகுதியில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அது அந்த கான்செப்ட்ல அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் அதுக்கு பேசாம அந்த கட்சியில கொள்கை பிறப்பு செயலர் பதவி வாங்கிட்டு அப்படியே போய்க்க வேண்டியதானாங்க. எதுக்கு நேர பகைச்சிக்கிட்டு நிறைய பேர் anpilmaghesh பின்னாடி வர்றாங்க, அவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அப்ப நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறாங்களே,
அதாவது மகேஷை வந்து நிறைய பேர் தூண்டி விட்டுருக்காங்க நேருவை வந்து ஓரம் கட்டணும்னு.
முடியலையே.
முடியல, முடியாது. ஏன்னா வந்து ஸ்டாலினோட அந்தரங்கம்
நேர எதிர்த்து துணிச்சலா நின்று கடைசி வரையும் நிக்கணுமே, அந்த வேலையை பண்ண மாட்டேங்கிறாரு.
அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளு திமுகல டப்பு இறக்குறது மட்டும் கிடையாது, குடமரட்டி சேகர், நவல்பட்டு விஜய் மாதிரி ஆள் அங்க இருக்கணும்.
பண்ணணும்னா டப்பு இறக்கணுங்க, இருக்கணும்.
புரியுறதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அதாவது நேருவை எதிர்த்து அவங்களுக்கு பதவியை கொடுத்து அங்க
ஆனா குடமுருட்டி சேகரை anpilmaghesh poyyamozhi பழி வாங்கினாரு அப்படின்லாம் சொல்றாங்க, என்னன்னு தெரியல.
anpilmaghesh poyyamozhi பழி வாங்கல, நேருவே முதல்ல பழி வாங்கிட்டாரு.
பழி வாங்கிட்டாரு.
புரியுறதுங்களா? குடமுருட்டி சேகர், நவல்பட்டு விஜய் போன்ற தைரியசாலிகளை பதவியை முக்கியமான
இப்போ திருச்சி அரசியலில் திமுகக்குள்ள குடமுருட்டி சேகர், காஜாமலை விஜி, anpilmaghesh இப்படியான விஷயத்தையும் சொன்னீங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலராக இருக்கார்ல சீனிவாசன், அவர் முழுக்க முழுக்க 2% கமிஷன் வாங்கினார். பரஞ்சோதி 2% கமிஷன் வாங்கினார்.
2% தொழில், அத்தனை தொழிலையும் வந்து நேருவோட உதவி இருக்கு.
அத்தனை தொழிலையும் வந்து சீனிவாசன் பார்ட்னர் அப்படிங்கிற பல்வேறு பல்வேறு கருத்துக்களை நம்மகிட்ட முன் வந்து சொன்னீங்க.
பார்ட்னர், நேருவோட பார்ட்னர். ஆமா.
ஊருக்கு வேருக்கு
அதனால கடைசியா ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், திருச்சியில நேருவை எதிர்க்கணும்னா மரியம் பிச்சை மாதிரி ஒரு ஆளை வந்து திமுகவிலேயே இல்லை அண்ணா திமுகவிலேயே இறக்கணும்.
இறக்கணும்.
அப்பதான் நேருவோட ஒர்த்து இல்லை.
அன்பில் மகேஷுக்கு அதுக்கு ஒருத்து இல்லையா?
அவரோட கான்செப்ட் வந்து நேருவை அழிக்கணுன்றது இல்லை. தான் வந்து அந்த குடும்பத்தோட ஒத்துமையா இருந்துக்கிட்டு நம்ம ஓட்டை வாங்கி நம்ம ஜெயிச்சுக்கிட்டு நம்ம பதவியில இருக்கணுன்ற ஒரே ஒரு நமக்கு நம்ம கூட இருக்கிறவனை பற்றி நம்ம கவலை கிடையாது, எவன் எப்படி போனால் கிடையாது.
எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நம்மளை நம்பி வந்தவனுக்கு ஒன்றும் செய்யறதில்ல, கவலை இல்லை.
அந்த நேரத்துக்கு அங்கே போனோமா ஒரு 500 1000 அவனுக்கு கோட்டை அடிக்க கொடுத்தோமா.
அன்பில் மகேஷ்கிட்ட ஒரு உதவியாளர் இருக்கார் அருண்னு சொல்லிட்டு, அப்புறம் தாளக்குடியிலேருந்து ஒருத்தர், இவங்க 2 பேர் 2-3 உதவியாளர்கள் மட்டும்தான் இப்போ பணக்காரவங்களா இருக்காங்க.
ஆமாம், அதை தான் நான் சொல்ல வரேனே. அவர் கூட இருக்கிறவங்கள காசை கொடுத்து அப்படியே அந்த கட்சிக்காரங்களை உடைக்க விடாமல் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரே தவிர நேரு வந்து டைரக்டராக எதிர்க்கல.
பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவருடைய அப்பாவுக்கு இருந்த பவர் கூட இவர் செய்யலை.
அதாவது கே நேருவுக்கு வலிக்காம அரசியல் பண்றாரு.
பொய்யாமொழி அவர்கள் வந்து ஆமாம், அதாவது பொய்யாமொழியை வந்து பொய்யாமொழி செஞ்ச அளவு கூட இவர் செய்யலை. இதில் செய்ய முடியாது.
பொய்யாமொழி செஞ்சதுல கால்வாசி கூட இவரால் செய்ய முடியாதுங்க. துணிச்சலா கே நேருவை எதிர்க்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் ஆற்றலும் anpilmaghesh Poyyamozhiக்கு இல்லை, கிடையாது
புரியுறதுங்களா? ஆற்றாலும் கிடையாது. பொய்யாமொழிக்கு இருந்ததுல 25% கூட இவர் கிடையாது.
கிடையாது கிடையாது.
புரியுறதுங்களா? அதனால தான் பொய்யாமொழி ஓரங்கட்டப்பட அவர் வந்து அழிக்கப்பட்டது.
அப்போ இப்போ இந்த மாதிரி சூழல்ல இப்படி இருக்கு திமுகவுக்குள்ள.
அதனால தான்.
அதிமுகவில் சீனிவாசன் மாவட்ட செயலராக இருந்தா
இன்னொன்னு ஒரே ஒரு சின்ன விஷயம், திமுக தலைமையிலேருந்தே ஒரு முக்கியமான நியூஸு, ஒரு செய்தி எனக்கு வந்திருக்கு. அதாவது anpilmaghesh பொய்யாமொழிக்கு திமுக தலைமையிலேருந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, எந்த காரணத்தை கொண்டு நீ நேருவை எதிர்க்கக்கூடாது, உன் விஷயத்துல
என்ன எதிர்க்கக்கூடாதுன்னு. ஆனால் நேரம் எதுக்கணும்னு உள்ளே இறக்கி விட்டதெல்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டியோ, கொஞ்சம் மேலே வந்துடக்கூடாது,
ஃபார்மாலிட்டிக்கு. அதாவது வந்து திருவெறும்பூர் அந்த பகுதியில் இருக்கிற ஜாதி ஓட்டை கவர்றதுக்காக தான் மகேஷ் அங்கே இறக்கினாங்க. இல்லை நினச்சா அவங்க மெட்ராஸில் எந்த தொகுதியில் வேணாலும் நிற்க வச்சு மகேஷை ஜெயிக்க வைக்க முடியும்.
கொடுக்கலாம். ஆனால் அடுத்த வாரம் அப்படி சென்னையில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்களே, அது எப்படி?
சென்னைக்கு அதை தான், அதனால தான் முதல்ல வந்து திருவெறும்பூர் தொகுதி அவங்க குறி வச்சாங்க.
அப்போ திருச்சி அரசியலை விட்டு anpilmaghesh Poyyamozhi விலகுகிறார். 2000
விலகுகிறார் மொத்தம் கிடையாது. குமார் வந்து அங்கே தலை தூக்குறார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
தலை தூக்குறாரு, மாற்றம்.
போன தேர்தலே தலை தூக்க வேண்டியவர் சில உள்ளடி வேலைகள் கட்சிக்காரங்களே பார்த்ததுனால குமார் வந்து ஓரங்கட்டப்பட்டார்.
சில உள்ளடி வேலைகளால் பார்த்ததுனால ஓரங்கட்டப்பட்டார், ஜெயிக்க முடியாமல் போயிருச்சு.
புரியுறதுங்களா? குமார் வந்து ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், எப்படி கொண்டு போகணும் என்ன ஏதுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம்
இப்போ நீங்க சொன்னீங்க பத்மநாபன் வந்து ஒரு டம்மி வேட்பாளர், டம்மி வேட்பாளர் இல்லை, நல்ல வேட்பாளர்.
ம்
ஆனால் அவரை வந்து கவுத்து விட்டது யாருன்னா சீனிவாசன் தான். ஆனால் அந்த பழி யார் மேலே விழுந்தது தெரியுமா?
ம்
குமார் மேலே.
ம்
குமார் பணப்பட்டுவாடா பண்ணல, அதனால தான் பத்மநாபன் தோத்தாருன்ட்டு.
ம்
ஆனால் உண்மையிலேயே பத்மநாபன் நல்லா செலவு பண்ணி ஒழுங்கான முறையில் அவர் வந்து நடத்திருந்தால் நேருவோட தோல்வி போனதே உறுதியாக இருக்கும்.
வரல, வந்திருக்கும். ம் உறுதியாக இருந்திருக்கும்.
அந்த அளவுக்கு தான் அந்த தொகுதி மக்கள் இருந்தாங்க.
ஆனால் 2026 நேரு வெற்றி அடைகிறார்னா அதுக்கு சீனிவாசனும் ஒரு காரணம்னு சொல்லலாம்.
நிச்சயமா
ஏன்னா அவருங்களுக்குள்ள ஒரு லிங்க் தொழில் ரீதியாக இருக்குது.
லிங்க் இருக்கு. சீனிவாசன் முதல்ல வந்து
தயாநிதி மாறன் கூட தொழில் ரீதியாகவும் இருக்கார்.
இப்ப வந்து cable TV, அது வந்து ஆரம்பத்தில் இந்த கேபிள் சீனிவாசன் தான் அவருக்கு பேரு.
கேபிள் TV பேரு. ஆமாம்,
புரியுறதுங்களா? திருச்சிக்குள்ள கேபிள் சீனிவாசன் தான் அவருக்கு பேரு.
பேரு.
புரியுறதுங்களா? இப்ப வந்து அதே இதுல வந்து திருச்சி 2ல நிச்சயமா சீனிவாசன் கேட்க மாட்டார்,
ம் கேட்க மாட்டார். நேரு எதிர்த்து நிற்க மாட்டார்.
நிற்க மாட்டார். ஒன்று திருச்சி கிழக்கு தான் பிளான் பண்ணுவார்.
திருச்சி கிழக்கு தான் பிளான் பண்ணுவார்.
அங்க வந்து நேரு வந்து ஒரு டம்மியான
அதுக்குள்ளார அவருக்கு மாவட்ட செயலர் பதவி காலி ஆயிரம் எடப்பாடி கூப்பிட்டு கண்டிப்பார் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க சீனிவாசனை.
யாரு சீனிவாசனை எடப்பாடி கண்டிக்கவே மாட்டார். ஏன்னா இன்னைக்கு அவரை விட்டா வேற ஆள் இல்லைன்ற நிலைமையில தான் அவர் போய்கிட்டு இருக்காரு.
அவருக்கு
இவர்கிட்ட கிடையாதுன்னு நான் தான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொன்னேன்.
எடப்பாடி கிட்ட கிடையாதுன்னு சொன்னீங்க.
இப்போ வந்து ராமநாதபுரத்தில் 37 தொகுதி ஜெயிச்சாங்க தெரியுமா எம்பிக்கு ஏடிஎம்கே. அப்போ ராமநாதபுரத்தில் ஏடிஎம்கேல எல்லாருமே நிற்க பயந்தாங்க. ஏன்னா டிஎம்கேல நின்னது ஒரு பெரிய வைர வியாபாரி, அவன் அதிகமாக செலவு பண்ணுவான், அவனை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாதுன்னு தான் எல்லாரும் ஜெயலலிதா அம்மாட்ட போய் ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த அம்மா புத்திசாலித்தனமாக அந்த அம்மாவோட திறமைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க.
ம்
ராமநாதபுரம் தொகுதியை நான் ஜெயிச்சு காட்டுறேன், எனக்கு எப்படி ஜெயிக்கணும்னு தெரியும், நீங்கள் யாரும் நிற்கவே வேண்டாம், நீ எல்லாம் ஒரு மாவட்ட செயலர், ஒரு பைத்தாங்குடி, நீ போ, எனக்கு யாரை போட்டால் ஜெயிக்க முடியும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்வர் ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா உடனே கிளம்பி நீங்கள் மெட்ராஸ்க்கு வாங்க,
ம் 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 அன்வர் ராஜா போட்டாங்களோ? ம்
அப்படின்ட்டு அன்வர்ராஜா பேர் அறிவிக்கும் போதே RS மங்கலம், உப்பூர் போன்ற தொகுதியிலெல்லாம் வெடி வெடிக்கிறாங்க, எங்கள் அண்ணா அன்வர் ராஜா மாபெரும் வெற்றின்ட்டு.
திமுக கதி கலங்கிருச்சு.
அப்போ திமுகவோட வேட்பாளர் என்ன பண்றாருன்னா காசு கொடுக்கறதே நிறுத்திட்டார்.
நிறுத்திட்டார்.
தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உள்ள ஆளுமையை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா, ஏன்னா திருச்சி மாநகரத்துல சீனிவாசன் இருக்கிற வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருப்படாது.
திருச்சி மாநகரத்துல சீனிவாசனுக்கும்
திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன் KN நேருவோட கைக்கூலி.
சரிங்க ஐயா, உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை வந்து சொன்னதுக்கு நன்றிங்க.
நன்றி.
வணக்கம்.
நன்றி.